சின்னுமா, என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆச்சுல, அவனை நாளைக்கு நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு சாப்பிட கூப்பிடலாம்னு நினைச்சிருக்கேன்.
ஏங்க எப்ப பார்த்தாலும் பிரியாணி தானே செஞ்சு சாப்பிடுதோம். நாளைக்கு ஸ்பெஷலா நெய் சோறு, mutton sukka, mutton gravy, chicken sixty five எல்லாம் செஞ்சிருவோம். அதுக்கு கூட அடை பாயசம், பப்படமும்.
ஒத்தையில இதெல்லாம் எப்படிமா செய்ய முடியும்?
அதான் உங்க அம்மா இருக்காவோ உங்க தங்கச்சி இருக்காவோ அவ்வளவு வேலையும் நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்து எடுத்து முடிச்சிருவோம்.
கதையை கேட்டியா? அண்ணனுக்கு ஃப்ரெண்ட விருந்து கூப்பிட போறாங்களா? அப்போ அவ்வளவு வேலையும் நம்ம ரெண்டு பேர் தலையிலயும் தான் கட்ட போறாங்களா அண்ணி? அதுக்கு பின்னாடி சொல்லுத பாருமா, நீனு நானும் உடம்பு சரியில்லாத மாதிரி நடிச்சிருவோம். இல்லன்னா அவ்வளவுதான், நம்ம ரெண்டு பேரும் செத்தோம்.
என்னதை நாத்து ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்கியா?
அண்ணி எனக்கு தலை கிறுகிறுன்னு சுத்துது. எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது.
எங்க ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லையா? அப்ப இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கட்டு, நம்மளும் புது பொண்ணு மாப்பிளையும் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம்.
அண்ணி என்ன இதெல்லாம்?
ஒட்டு கட்டிய மூதேவி ஒழுங்கா கட்டியா?
என்ன அண்ணி சொல்லுதியே?
ஆனா ஒண்ணுங்க, எல்லாம் செய்யறது கஷ்டம். அதனால நம்ம ஆறு பேருக்கும் சேர்த்து ஹோட்டல்ல சாப்பாடு புக் பண்ணிருங்களா?
ஆமாடா, நாம வேற வீட்டுல போய் பிறந்திருக்கலாம்டா. நாம வேற வீட்டுல போய் பிறந்திருக்கலாம்டா. அதான் நாம வேற வீட்டுல போய் பிறந்திருக்கலாம்டா.
புரட்டாசி ஒரு மாசம் தாண்டி பொறுத்துக்கோடி.
டேய், நான் உனக்கு கேட்கவா? கேளு ஓனர் பொண்டாட்டி.
புரட்டாசி முடியற வரைக்கும் கறி சாப்பிட முடியாது.
அதனால
அதான்
ஏண்டி தயங்குற கேளு.
நீங்க சைவ முட்டை போடுவீங்களா?
யோ, நீ இவள திட்டுறதுல தப்பே இல்லையா? இவள முதல்ல வீட்டுக்கு கூட்டு போயா.
வாடி போலாம், சைவ முட்டை வேணுமா? குடும்ப மானமே போச்சு. இவ்வளவு முட்டையை போட மாட்டாலும் மூட வீட்டுல இருக்க இவளுக்கு சைவ முட்டை வேணுமா?
என்ன நம்மளையும் சேர்த்து திட்டிட்டு போறான்?
வாங்க மேடம், ஒரு கிலோ மட்டன் போட்டுடலாமா?
எனக்கு ஒரு கிலோ மட்டன் வேணும். ஆனா என் கண்ணு முன்னாடி ஆட்டை அறுத்து அதுல இருந்து ஒரு கிலோ போட்டு கொடு.
ஏன் பின்னாடி தொங்குறதெல்லாம் பார்த்தா உன் கண்ணுக்கு ஆடா தெரியலையா? உன் கண்ணு முன்னாடி ஆட்டை அறுத்து போட்டாதான் வாங்கிட்டு போவியோ?
யோ, அதெல்லாம் உன் கதை எனக்கு தெரியும். போன வாரம் உன்கிட்ட தான் ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு போய் என் புருஷனுக்கு சமைச்சு போட்டேன். அன்னையில இருந்து என் புருஷன் நாய் மாதிரியே குலைக்கிறான். அதுல இருந்து உன் மேல எனக்கு சந்தேகமாவே இருக்கு.
ஆகா, சந்தேகப்பட்டல மேடம், உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா ஆடு வந்துகிட்டு இருக்கு, அப்படி லைன்ல நில்லுங்க.
நிக்கிறேன், ஏன் நிக்கிறேன்? இன்னைக்கு நின்னு இன்னொன்னு கண்டு பிடிக்கிறேன்.
கண்டுபிடிக்கிறியா? ஏய், இவ போற வரைக்கும் எல்லா நாய்க்கரையும் தூக்கி பதுக்க வைங்கடா, எப்படி கண்டுபிடிக்கிறான்னு.